வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணா வெளிநாட்டிலேருந்து வருபவர்களாம் இங்கே வந்து ஆடம்பரமாக வாழ்கிறார்கள், ஆடம்பரமாக செலவழிக்கிறார்கள் இலங்கையில், அது எப்படி சாத்தியமாகிறது? தனக்கு தெரிஞ்சவர்களை கேட்கின்ற பொழுது அவர்களிடம் வந்து காசு இல்லை, கடன் கடன் என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே வருபவர்களை பார்த்தா எல்லாருமே வந்து ஆடம்பரமாக செலவழிக்கிறார்கள் அண்ணா, இது எப்படி சாத்தியமாகிறது? சரி, இது சம்பந்தமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய வீடியோக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விஷயங்கள் தெரிஞ்சவர்கள் வந்து வீடியோ கடந்து போங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இலங்கைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை காலங்கள் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. இங்கிருந்து அங்கே போபவர்கள் வந்து ஆடம்பரமாக தங்களுடைய செலவுகள் எல்லாமே வந்து செலவு செய்கிறார்கள். ஆனால் இந்த ஆடம்பரமாக செலவு செய்வது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ அதாவது வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிதாக இருந்தது. அதாவது வந்து வெளிநாட்டிலேருந்து வரியினம் என்று சொன்னால் அது பெரிய ஒரு என்னன்னு சொல்கிறது, அந்த வீடே வந்து கலகட்டும். எந்த நேரம் ஆட்களாக இருப்பினும் அதே வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க வந்து பிஸியாக இருப்பாங்க. அவங்க தான் அங்கே வந்து பெரிய ஒரு ஆக்டர், அவங்க அது என்னன்னு சொல்கிறது, அவங்க அவங்க பெரிய ராஜா மாதிரி தான் அங்கே பார்க்கப்படுவார்கள். அது வந்து குடும்பத்தார் வந்து பார்க்குறது நோ நோமல். என்ன காரணம்னு சொன்னால் குறி கனாலத்து பிறகு வந்து வந்திருக்கிறாங்க. தாயார் இருந்தால் தாயார் யோசிப்பாங்க, ஐயோ இந்த கையால் எந்த பிள்ளை சமைச்சு கொடுக்கணுமே, அந்த ஆசை ஆசையாக ஒவ்வொன்ற ஒன்றா செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அது கோலாகலமான சமையலாக இருக்கும். இதில் வந்து அவங்களோட உறவினர்கள் எல்லாரும் வந்து போகின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது வளமையாக இருக்கும். அது மனைவியாக இருந்தாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த குடும்பமாக வருகின்ற பொழுதும் அந்த குடும்பங்கள் சரி ஓகே ஒரு சந்தோஷமாக எல்லாரும் ஒன்று கூடி நிற்கிற விஷயங்கள் வந்து இருக்கிறது. ஒரு காலங்களில் பெரிய ஒரு ஆடம்பரமாக இருக்கும். அதாவது வெளிநாட்டிலேருந்து இலங்கைக்கு போனவங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கண்ணாடி போட்டதுல இருந்து அவர்கள் வந்து சோர்ஸ் அரை அரை சோர்ஸ் போட்டதுல இருந்து வித்தியாசமாக தான் நடந்து தெரிவார்கள். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், கா நாங்கள் எல்லாருமே வந்து காணக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படித்தான் அங்கே இருப்பவர்கள் போவார்கள். அதாவது வந்து போச்சுன்னா நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசுவார்கள். இதை புதிதாக தெரியாத ஒரு மொழியை பேசுவது போல, அல்லது வந்து இப்போ உதாரணம் சொல்ல ஒரு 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 முருங்கை மரமோ அல்லது மாமரமோ அல்லது பலா மரமோ நிற்கின்ற பொழுது இது பலாப்பழமா, அதில் வந்து பழம் வருமா, இது காயா, அது ஏதோ தெரியாத மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறது. இது நகைச்சுவையாக இருக்கிறதா இல்லை இதுக்கு என்னத்தை சொல்கிறோன்னு எனக்கு தெரியலை. சரி, இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. சரி, இப்போ இருக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடம்பரம் அப்படின்றது வந்து என்னை பொறுத்தவரையில் குறைஞ்சி விட்டேன்னு சொன்னால் இங்கேருந்து இப்போ வருகின்ற எங்களுடைய சகோதரர்கள் எல்லாமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அல்லது வந்து அதுக்கு பிற்பட்ட காலங்களில் வந்து விசா கிடைச்சி விசாவுக்கு வந்து இமிக்ரேஷனுக்கு மாற்றுவாங்க. சில கனடாவை பொறுத்தவரையில் அவங்க வந்து ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை சுவிஸ்ன்னு சொன்னால் டபுள் விசா எடுக்கணும், அப்படி கணக்கு பிரச்சனை இருக்குது. அப்படி எடுத்தால் வருவாங்க. வருகின்ற பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு வந்து இப்போ வருகிற இளைஞர்கள் வந்து அவ்வளவுக்கு ஆடம்பரமாக திரிவது அப்படின்றது சரியான கஷ்டம். அப்படி திரிகிறார்களாக இருந்தால் அவர்கள் வந்து இங்கே ஏதாவது ஒரு வழியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தனி பையங்களாக இருந்தால் அவங்க வந்து ஓரளவுக்கு அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் குறைவாக இருக்கும். காசுகள் வந்து ஓரளவு சேவ் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. ஊருக்கு போக போகிறோன்னு ஊருக்கு போய் செலவழிக்க காசு வேணும் அப்படின்னு சொல்லி காசுல உள்ள சேமித்து வச்சிருப்பாங்க நண்பா. ஆனால் இப்போ குடும்பமாக இருக்கின்ற பொழுது எனக்கு தெரிஞ்ச வரை இன்றைய காலகட்டத்தில் அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, கனடாவாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, இந்த குடும்பத்தில் வந்து வேலைக்கு போய், அது கணவன் மனைவி வேலைக்கு போய் தங்களோட குடும்ப செலவையும் க கவர் பண்ணி அதுக்கப்புறமாக இதர செலவுகள், அதாவது வந்து எல்லா செலவுகளையும் முடிய ஊருக்கு வக்கன்ஸ் போடுறது அப்படின்றது வந்து அநேகமாக குடும்பமாக இருப்பவர்களோட வாழ்க்கை சரியான கஷ்டம். அவர்கள் ஒரு டிக்கெட், அதாவது வந்து ஃப்ளைட் டிக்கெட் போடுறதாக இருந்தாலே இங்கே வந்து டிக்கெட் ஆஃபீஸுகளில் வந்து அநேகமாக மூண்டா நாலா நாலு பேமெண்ட்டாக பிரித்து கொடுக்கலாம். அப்படி பிரித்து கொடுத்து தான் டிக்கெட்டே போடுவாங்க. அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருட்கள் வந்து மலிவு விலையில் வருதுன்னு சொன்னால் அந்த நேரங்களில் பார்த்து இப்போ கிஃப்ட்டுகள் கொடுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு பத்து ரூபா ஒரு பொருளை விற்குதுன்னு சொன்னால் மலிவு விலையில் வரைக்குள்ள வந்து ஏழு ரூபா ஆறு ரூபா அப்படி வருகின்ற பொழுது அது குறிப்பிட்ட காலப்பகுதிகள் வந்து இப்போ சொக்குலா சொக்லேட் எடுத்தோம்னு சொன்னால் சொக்லேட் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள டேட் இருக்கும். அப்போ அவங்க மலிவு விலையில தான் பண்ணிட்டு வருவாங்க. இது இப்படி தான் அநேகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அநேகமானவர் இருக்கிறாங்க. அப்படி இதையும் தாண்டி ஆடம்பரம் வரையினம் ஆடம்பரம் செய்யணும்னு சொன்னால் ஒன்றில் இதுக்குன்னு சொல்லி சீட்டு போடுவாங்க, சீட்டு போட அதை எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லைன்னு சொன்னால் வங்கியில் கடன் எடுத்துகிட்டு வருவாங்க. வங்கி கடனை வங்கியில் காசு எடுத்து கொண்டு வந்து செலவழிக்கிறது. இப்போ திருப்பி வந்து அந்த வங்கி கடனை கட்டுறதுக்கு இங்கே வந்து திருப்பி இருபத்தி நாலு மணி நேரமும் வேலைக்கு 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 ஓடுறது. இல்லை அதை விட என்ன சொன்னால் கடன் வாங்கி வர்றது, வட்டி காசை வாங்கி கொண்டு வர்றது, வட்டி காசை வாங்கி கொண்டு வந்தால் அந்த காசில் வந்து செலவழிக்கிறது. இல்லை இதையும் தாண்டி நல்லா ஆடம்பரமாக செலவழிக்கணும் அல்லது வந்து இன்னும் லக்ஸரி லைஃபாக இருக்கணும், காசை வந்து தண்ணியாக செலவழிக்கணும்னு சொன்னால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அரசாங்கங்களோட உதவிகள் அதுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்கிறது அல்லது வந்து வட்டி காசு கொடுப்பவர்கள், வட்டி காசுல வாங்க வாழ்பவர்கள், அப்படியானவர்களாக இருப்பார்கள். இந்த கடைகள் வச்சிருக்கிறவங்க சில பேர் சொல்லி நான் மூன்று நாலு கடை வச்சிருக்கிறாங்க, அவெல்லாம் வந்து இங்கே செலவழிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூன்று நாலு கடை வச்சிருந்தா ஒரு கடையில் வியாபாரம் இருக்குது, மூன்று கடையில் வந்து வியாபாரம் இருக்குது. அதில் ரெண்டு கடை இருந்தால் ஒரு கடை தான் வியாபாரம் இருக்கும். இந்த கடை வியாபாரத்தில் தான் பேலன்ஸ் பண்ணி கொண்டு மற்ற கடை போகும். அவர்கள் வந்து அந்த தொழிலை வந்து துவங்கிட்டு அதை விடவும் முடியாது, தொடரவும் முடியாத ஒரு நிலைமை நடுநிலைமையிலிருந்து ஓடிட்டு இருப்பார்கள். அவர்களுக்கு வந்து இங்கே மனுஷின்ற பிள்ளைகள் ஆக்கினியாக இருக்கும், ஊருக்கு போகணும், விடுமுறை கொண்டாடணும்ன்றதுக்காண்டி வந்துடுவார்கள். அந்த இந்த வியாபாரம் செய்கிற நிறு சகோதரர்கள் எல்லாம் வந்து இங்கே தெரிஞ்ச நண்பர்கள் அவர்களிடம் கடன் வாங்கி தான் அங்கே வந்து செலவழிப்பார்கள். ஏன்னு சொன்னால் இப்போ மனுஷின் குடும்பத்தில் வந்து காட்டிக்கொள்ள இயலாது, தண்ட குடும்பத்திலையும் காட்டிக்கொள்ள இயலாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட ஆணோ ஆண் வந்து தலை சுத்தும் அவருக்கு. குடும்ப என்ன செய்யற, குடும்பத்தை ஓடணும் அல்லது வந்து குடும்பம் நிம்மதியாக இருக்கணும், திரும்பி இங்கே வந்து தான் நிம்மதியாக வாழணும் என்றதுக்காக காசுகளை வந்து காசுண்டு பார்க்காம செலவழிச்சு போட்டு இப்போ இங்கே வந்து கடன் கட்டுறதுக்கு திருப்பி அதுக்கு வந்து மண்டையை பிச்சு கொண்டு அங்கே இங்கேண்டு ஓடி ஏதோ செஞ்சு கொண்டு போவாங்க. இப்படித்தான் அநேகமாக இருக்கும். இதில் வந்து ஆடம்பரம்ன்றது இப்போ என்ன பொறுத்தவரை புலம்பெயர் தேசங்கள்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வருபவர்கள் சரியான குறைவு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது என்ன சொன்னால் இங்கே அவ்வளவுக்கு அவ்வளவு பொருளாதார பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள் இதையெல்லாம் தாண்டி தான் ஒவ்வொருவருமே இலங்கைக்கு விடுமுறைக்கு வர்றா. அதை விட இலங்கைக்கு இப்போ விடுமுறையில் வாரது அப்படின்றது வந்து சரியான ஒரு செலவாக இருக்கு. ஒரு குடும்பமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நான் பிரான்ஸ்லேருந்து ஒருவர் வரணும்னு சொல்லுவோம், பிரான்ஸ்லேருந்து ஒருவர் ஒரு குடும்பமாக இலங்கைக்கு விடுமுறைக்கு வாராரு, விடுமுறையில் வாராருன்னு சொன்னால் அவர் ஒரு ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் தான் செலக்ட் பண்ண சொன்னால் அந்த நேரங்கள்லாம் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட லீவு. பள்ளிக்கூட லீவுன்னு சொன்னால் இந்த பள்ளிக்கூட லீவில் ஃப்ளைட்டின் டிக்கெட் வந்து குறைஞ்சது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஈரோவாக இருக்கும். சவுதி கட்டா கட்டார் அல்லது சவுதி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் சொன்னால் கொஞ்சம் கூட வரும். அப்போ அப்படி இருக்கின்ற பொழுது அப்படி இருக்கின்ற பொழுது அஞ்சு பேர் டிக்கெட் எடுப்போமே, ஒரு ஆயிரத்தி இருநூறுவான்னு வைங்களேன், சரி ஆயிரத்தி நூறுரூவான்னு வைங்களேன், ஆயிரத்தி நூறு யூரோன்னு சொன்னால் அஞ்சு பேருக்குமே வந்து ஐயாயிரத்தி ஐநூறு யூரோ டிக்கெட் வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மூன்று பிள்ளைகள்னு வைப்போமே, ஐயாயிரத்தி ஐநூறு யூரோ டிக்கெட் வரும். இதை விட அவர்கள் விட எப்படி ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது கிலோ கொண்டு போகலாம்னு சொன்னால் அஞ்சு பேருக்குமே வந்து இருநூறு கிலோ சாமான் கொண்டு போகலாம். அப்போ இருநூறு கிலோ சாமானுக்கு வந்து இங்கே கிஃப்ட்டுகள் வேண்டும் வேணும். சரி, அந்த சாமான் இந்த சாமான் அஹ், எல்லாமே சொல்ல வேண்டக்கூடிய எல்லாம் வேண்டினா அதோட அங்கே இந்த டெலிஃபோன் கேப்பினம், லேப்டாப் கேப்பினம், மற்றது வந்து வேறு என்ன இங்கே இந்த எல்லா, இது, ட- அந்த தப்லத் தப்லத் கேப்பினம், இப்படி நிறைய சாமான்கள் கேப்பினம். அப்போ கேட்கின்ற பொழுது அவ்வளோ சாமானும் வந்து இங்கே வேண்டுவாங்க. வேண்டுகிற அந்த கொண்டு வர அந்த சாமானுக்கே குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ரூபாயாச்சும் வேணும். அப்போ அங்கே ஐயாயிரத்தி ஐநூறு மிஞ்ச ஐயாயிரம் பத்தாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரத்தி ஐநூறு. இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் போகிறது வேன் வேன் அந்த வேனில் போகிறதுன்னு சொன்னால் குறைஞ்சது வேன் நாளைக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வைப்போமே. சரி, அதுக்கு ஒரு அஞ்சூறு ரூபா பதினோராயிரம் ரூபா. அதோட அங்கே நிற்கின்ற ஒரு மாதமோ ரெண்டு மாதத்துக்கு செலவு காசு. வீட்டை வர்றவங்க போகிறவங்க எல்லாருக்குமே வந்து செலவு பண்ணணும். செலவு பண்ணாட்டிக்கு இல்லை, அதை விட வாடகைக்கு அஞ்சு பத்து ரூபா கையில் கொடுக்கணும். அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்தாயிரம் ரூபா காசு கொண்டு வரணும். அதுவும் இப்போ வந்து ஊரில் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்க இல்லை. ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபா கொடுத்தா சனம் வந்து வேண்டுது இல்லையா? அப்போ நூறு யூரோ இருநூறு யூரோ கொடுக்குறதுக்கு இங்கே அவ்வளவு வசதியோட இங்கேருந்து வர்றோம் வர மாட்டேன். சரி, அதுக்கு இன்னொரு பத்தாயிரம் வச்சா இருபதாயிரம் யூரோ. இருபதாயிரம் யூரோ காசு மினிமம் தேவையாக இருக்கிறது ஒரு மாதம் அல்லது ரெண்டு மா ஒன்றரை மாதம் விடுமுறையில் வந்து இலங்கைக்கு வருவதற்கு ஒரு குடும்பத்துமே இருக்கிறவருக்கு. அப்போ இந்த நிலைமையில வந்து அங்கே வர்றவன் வந்து ஒன்று தன்னை சுருக்கி ஆடம்பரமாக செலவழிக்கிறானா அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கின்ற பொழுது ஆடம்பரமாக செலவழிப்பதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவு சகோதரா. நீங்கள் சில நேரங்கள் உங்களுடைய ச- குடும்பங்களை சேர்ந்தவர்கள் யாராவது அப்படி ஆடம்பரமான வாழ்க்கையில் வந்துக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிற சகோதரர் சகோதரிகள் குடும்பமாக இலங்கைக்கு வருகிறார்கள். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஆஹ் ஐரோப்பா நாடுகளாக இருந்தாலும் சரி, கனடாவாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, எங்கேருந்து வருவருமே அநேகமாக சரியான செலவு, பொருளாதார செலவு சரியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ அவசரத்தில் ஊருக்கு போக போகிறோம்னு சொல்லி போட்டு பேங்கில் போய் கடன் எடுக்கவோ அதற்குமே வந்து உடனே கடன் தருவாங்க மாட்டாங்க. கடன் தந்தாலும் குடும்பமாக இருக்கின்ற பொழுது பத்தாயிரம் யூரோக்கு மேலே கடன் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போ அவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டித்தான் ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ குடும்பமாக அங்கே வந்து நிற்கிறாங்க. அது அங்கே இருக்கிறவர்களுக்கு புரியாது. என்ன சொன்னால் அங்கே இருக்கிறவர்கள் வந்து உடனே கேட்கறது வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரன் வந்து இப்படி செலவழிச்சிட்டு போனா நீ என்ன வந்து வந்து இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்ற. அதாவது அவங்க வந்து அப்படி ஆடம்பரமாக இருந்தா நீ இப்படி இல்லைன்ற. அங்கே அவன் கடை வச்சிருக்கான், ரெண்டு மூணு கடை வச்சிருக்கான், நீங்கள் வந்து எப்படி செலவழிச்சான் தெரியுமா, தண்ணி மாதிரி காசு செலவழிச்சான்னு சொல்லுவாங்க. அவன் அவன் நிலைமை வந்து பார்த்தா தான், அதாவது அவனவனுக்கு தெரியும், பார்க்குற பார்க்குற வழியில் பார்க்குறவனுக்கு வந்து தெரியும், வர்றவன் எல்லாமே தண்ணியாக காசு செலவழிக்கிறான்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்துல இருந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும் தான் இந்த பிரச்சனையுடைய கஷ்டம் விளங்கும். இப்போ இங்கேருந்து குடும்பமாக போகிறோம் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதை விட இங்கே இருக்கிற இங்கே செலவுகள் அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் இவன் அங்கே ஊருக்கு வந்திருப்பினா இங்கே வந்து வீட்டுக்கு வீட்டு கிரெடிட்ல இருந்து வாகன கிரெடிட்ல இருந்து இன்சூரன்ஸ்ல இருந்து அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பேங்க்ல விட்டுட்டு வரணும். அப்போ கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் காசு ஒரு மாதம் அல்ல ரெண்டு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறைஞ்சது முப்பதாயிரம் ரூபாய் குறையாம ஒரு குடும்பத்துக்கு வந்து இலங்கைக்கு வந்து போகிறோம்னு சொன்னால் இப்போ தேவையாக இருக்கிறது சும்மா அதாவது வந்து அந்த பேர பெற்றோர் பெற்றோரையோ சொந்தக்காரங்க வந்து பார்த்து போகிறதுக்கு. அது நீங்கள் அங்கே யாரும் விசேஷங்கள் வச்சுட்டோம்னு சொன்னால் அது இன்னும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் செலவு வரும். உடுப்புகளில் உடுப்பு உடுப்புகள்ல இருந்து கிஃப்ட் வேலை இருந்து அது இதுன்னு சொல்லி நிறைய வாங்கணும். ஆக மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வரவர்கள் ஆடம்பரம் அப்படின்றது சரியான குறைவு. இந்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவர்கள் இறுக்கமாக தான் வந்து போகிறார்கள். எங்காவது ஒரு சிலர் வந்து தெரியாது, எங்கேயாவது காசு வந்து மோ மோட்டை பிச்சு கொண்டு வந்து அவர்கள் சொல்லிக்கிறார்களோ தெரியல. நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு வீதமான அஹ், வ- தொண்ணூற்றஞ்சு வீதமான சகோதர சகோதரிகள் ஆடம்பரம் என்பது வந்து சரியான குறைவு. இதை விட நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, முந்தி வந்தவர்கள் வந்து இந்த கருப்பு கண்ணாடி பெரிய பந்தா எல்லாம் போட்டு ஒன்று காட்டு திரிவார்கள். ஆனால் இப்போ வரவங்க பந்தாவும் இல்லை ஒன்றும் இல்லை, வந்த சாரத்தோட தண்ணி கட்டி போட்டு மண்ணடி எடுத்து தண்ணி கட்டுற நிலைமையில இப்போ இருக்கிறபடியவங்க வந்து போகிறாங்க. இதுதான் உண்மை. இதை பற்றி வேறு கருத்துக்கள் உங்களுக்கு யாருக்கா இருந்துச்சுன்னு சொன்னால் எழுதி அனுப்புங்க. நன்றி.